கம்பு வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு செய்ய போகிறோம். இதுக்கு கம்பை நல்லா கழுவி 4-5 முறை கழுவி வடிகட்டி காய வச்சு நல்லா கல்லெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த கம்பை போட்டு வாணலில் வறுத்து எடுத்துக்கலாம். கம்பு நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கம்பு நல்லா வறுபட்டு வந்துடணும். இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தோல் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் வேர்க்கடலை. வறுபட்ட வேர்க்கடலையை நல்லா தீத்தி இதை தோல் போக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச கம்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடிச்சு வச்ச ஏலக்காயும் ஒரு 3 ஏலக்காய் இதில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடிச்சதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுத்தம் பண்ண வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம் வேர்க்கடலையும். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 முந்திரி 10 திராட்சையை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதே வாணலில் வறுத்து பொடி பண்ண கம்பையும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததும் இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே வறுத்து பொடிச்சு வச்சு அரிசி மாவு அரை கப்பு சேர்த்துக்கலாம். அதே வாணல்ல அரை கிளாஸு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் அளந்தமோ கம்பு அதே கப்பாலே ஒரு கப் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப்பு கம்பு சேர்த்தோம், அரை கப்பு தண்ணி சேர்த்தோம். நம்ம எந்த கிளாஸால் அளந்தமோ அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம், பொடிச்ச வெல்லம். இதில் வறுத்து அரைச்ச அரை கப்பு, வறுத்து அரைச்ச அரை கப்பு புழுங்கலரிசி அரை கிளாஸ் பொடிச்சது சேர்த்துருக்கோம். இது கம்பு மாவு ஒரு கப்பு, 1/4 கப்பு வேர்க்கடலை பொடி.
பாகு கையில் தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் இருக்கணும். இப்படி இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த கம்பு மாவும் அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்ததை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கணும். திட்டமான சூட்டில் லட்டு பிடிக்கணும். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவு. கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறி வந்ததும் நாம் லட்டாக பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு கால்சியம் சத்து மிகுந்தது, ஹீமோக்ளோபின் லெவலையும் அதிகரிக்கும். இதை டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு கை பொறுக்கிற சூட்டில் எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு ரொம்ப சத்து மிக்கது. கம்பில் செய்கிற எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த லட்டு ஒன்று எடுத்து சாப்பிட்டேன், சரி டேஸ்ட்டு. வேர்க்கடலை, கம்பு, வெல்லம் எல்லாம், ஏலக்காய் எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் சேர்ந்தது செமையாக இருக்குது.